என் அன்பான பிள்ளையே, ஆம் நீயே, இப்போது இந்த வார்த்தைகளை கேட்கிறவனே, நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தில் உள்ள சுமைகளை, கண்ணீரை, தனிமையை, பயத்தை எல்லாவற்றையும் நான் அறிவேன். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் இயேசு, உன்னை சிலுவையில் மீட்டவன், உன் பாவங்களுக்காக இரத்தம் சிந்தினவன், உன் வாழ்வை மாற்ற விரும்புகிறவன். இன்று உன்னிடம் நான் பேசுகிறேன், நேரடியாக உன் இதயத்திற்கு. முதலில் உன் குற்ற உணர்வுகளை விட்டுவிடு. நீ செய்த தவறுகள், தோல்விகள், மறுபடியும் விழுந்த நாட்கள் எல்லாவற்றையும் நான் மன்னித்து விட்டேன். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும் என்று சிலுவையில் கூப்பிட்டேன். அது உனக்காகவே. உன் பாவங்கள் சிவப்பாயிருந்தாலும் பனி போல வெண்மையாக்கப்பட்டு விட்டன. ஏசாயா ஒன்று பதினெட்டு. இனி அவைகளை நீ தூக்கிச் சுமக்க வேண்டாம். அவைகளை என் காலடியில் வைத்துவிடு. நான் அவற்றை எரிந்து கடலின் ஆழத்தில் மறக்கச் செய்வேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் இருள் சூழ்ந்திருக்கிறதா? வேலை இல்லை, பணம் இல்லை, உறவுகள் உடைந்திருக்கின்றனவா? நான் சொல்கிறேன், நான் உன் ஒளி. இருள் என்னை வெல்ல முடியாது. நான் உலகத்தின் ஒளி. யோவான் எட்டு பன்னிரண்டு. உன் பாதையில் நடக்கும்போது என் ஒளி உன்னை வழி நடத்தும். தேவைப்படும் அனைத்தையும் நான் சப்ளை செய்வேன். பறவைகளுக்கு உணவளிக்கிறவன் உனக்கு உணவளிக்க மாட்டானா? உன் தலைமுடி கூட எண்ணப்பட்டிருக்கிறது. நீ என் கண்களுக்கு மிகவும் விலையேற பெற்றவன். உன் குடும்பத்தை பார்த்துக்கொள். உன் குழந்தைகளை, உன் துணையை, உன் பெற்றோரை, அவர்கள் மேல் என் கரம் இருக்கிறது. நான் உன் வீட்டை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறேன். சங்கீதம் தொன்னூற்று ஒன்று. சண்டைகள், பிரிவுகள், நோய்கள் எல்லாவற்றையும் நான் குணமாக்குவேன். நம்பு, ஜெபி, கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு ஏழு ஏழு. என் அன்பே, சோர்வடைந்து போயிருக்கிறாயா? உன் பலம் தீர்ந்து விட்டதா? பலவீனர்கள் பலவான்களாகிறார்கள் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறேன். ஏசாயா நாற்பது முப்பத்து ஒன்று. நீ என்னிடம் வந்து ஓய்வு கொள். உன் சுமைகளை என்மேல் போடு, நான் அவற்றை தூக்குவேன். ஏனெனில் என் நுகம் இலகுவானது, என் சுமை எளிதானது. மத்தேயு.